ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து மூணு மாடு பார்க்க போகிறோம். நல்ல பெரிய பெருங்கூட்டான மாடுங்க. அதில் வந்து இது ஃபஸ்ட்டுங்க. இது வந்து தலையீத்து கிடேரி. பல் வந்து இன்னும் ரெண்டு பல்லுக்கு ஓட்டவாய்ங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. இன்னும் மடிச்சிட்டு ஃபுல்லாக வரும். ஒரு ஒரு வாரம் பிடிக்கின்றிருக்கு. ஒரு தலைச்சன்லேயே பதினஞ்சு பதினேழு லிட்டர் கறக்குமுங்க. நல்லா நிறங்குறியாக நல்லா ஜாதி கெடேரி, ஹெச்எஃப் கெடேரிங்க. நல்லா மடிச்சட்டு ஈத்து மாடாட்டம் மடிச்சட்டுங்க. நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான கெடேரிங்க. அருமையான கெடேரி, நல்லா ஜாதி கெடேரிங்க. புத்தி ஒன்று நல்லா இருக்குது. கெடேரி திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குங்க. நம்ம காட்டு மேய்ச்சல் கெடேரிங்க. ஜெய் ஜாட்டிக்கா இருக்குங்க இந்த கெடேரி. பாருங்க, அருமையான கெடேரி. மடியாமல் நல்ல ஓர் சிலான கெடேரிங்க இந்த கெடேரி. நிறங்குறியான கெடேரி. இது பார்த்தீங்கன்னா ஆறுவல் கெடேரி, தலைச்சங்கெடேரி, சரியான ஹெவி சைஸ் கெடேரிங்க. இது இன்னொரு பதினஞ்சு நாள் இருபது நாள் பிடிக்கும் ஈன்றக்கு. தலைச்சல்லேயே ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்குமோ. பல் வந்து ஆறுங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. மாடு வந்து நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா ஹெவி சைஸ் ஓவர் சைஸான கெடேரிங்க இது. நல்லா ஹைட்டு வெயிட் எல்லாம் ஜம்முன்னு இருக்குதுங்க கெடேரி. கெடேரி காம்போர்சல் நல்லா இருக்குது. நல்லா நிறங்குறியாக நல்லா கொம்பு தலையாக நல்ல கெடேரிங்க. சுழி சுத்தம் நல்லா நீட் போக்கான பெருங்கூட்டான கெடேரிங்க இது. பாருங்க, அருமையான ஹெச்எஃப் கெடேரி. மடியெல்லாம் வந்து ஃபுல்லாக வருமுங்க தான். கெடேரியெல்லாம் குட்டி யானையாட்டு இருக்குங்க. அப்படியே அருமையான கெடேரி. இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்து மாடு. நல்லா மடியாம் போர்ஸ்லான பெருங்கூட்டான மாடுங்க. இன்னொரு ஒரு வாரம் பிடிக்கின்றக்கு. ஒரு வாரத்துக்குள்ளே ஈனீர். மடிச்சட்டு தான் ஃபுல்லாக வருமுங்க. தலைச்சன்லேயே இருபது லிட்டர் கறந்த மாடுங்க இது. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. அருமையான மடிச்சட்டுள்ள மாடுங்க. காம்போர்ஸ்லாம் நல்ல கா மாடுது. நல்லா ஜாதி மாடுங்க. கெடேர் நல்லா வெயிட் ஷார்ட்டான பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா பேக் வெயிட் உள்ள மாடு. மடிச்சட்டு அருமையான மடிச்சட்டுங்க. நல்லா கொம்பு தலையாக நல்ல மாடு. பாருங்க, நல்ல நிறங்குறியான நல்ல மாடு. காம்போர்ஸ்னா காம்பு சொரப்பு நல்லா இருக்குங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. மாடு திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குங்க. இந்த மூணு மாட்டில் எது பிடிச்சிருந்தாலும் நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். மூணு மாடு அருமையான நல்ல கறவை திறன் கொண்ட மாடுங்க. இதெல்லாம் தலைச்சனில் இருபது லிட்டர் கறந்த மாடுங்க. எது பிடிச்சிருந்தாலும் நம்மளுக்கு கூப்பிடுங்க. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை.